வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் சென்று நானும் பேசுகிறேன். இது கண்ணாடி கிளாஸு, அந்த காலத்து கிளாஸு, பறவை போட்டது, பூ போட்டது, சிகப்பு கோடு போட்டது. இது அந்த காலத்து கொட்டான்கள், சின்ன கொட்டான், அரிசி வடிகட்டுறது. அடுத்து சும்மா அழகான கொட்டான். அழகு கொட்டான் நம்ம நினைக்கிறோம், அது போல் பின்னுறதுக்கான கா எவ்வளோ நைஸாக சின்ன பின்னல் தெரியுமா? பின்னலுக்குள்ளே பின்னல் திரி திரி பின்னணும், கை வேலைப்பாடுகள். இதில் உள்ள ஒரு வேலைப்பாடு, வெளியில் ஒரு வேலைப்பாடு. இது இந்த கொட்டான் சின்ன கொட்டான், ரொம்ப சின்ன கொட்டான். இது நார்மலான கொட்டான். கூட முடையிறதான சின்ன வேலைகள் தான் ரொம்ப கஷ்டமான வேலைகள். பெருசு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் எல்லாமே. சின்ன வேலைகள் பண்ணுறது தான் கையை நுணுக்கி பண்ணுறதான ச வேலைகள் ரொம்ப கஷ்டமான வேலை. ஒரு சின்ன கொட்டான் பண்ணுறதுக்கு ஒரு நாலு பெரிய கொட்டை நாலு பண்ணிடலாம். அது அதோட இந்த கொட்டான் பெரிய கொட்டான் வந்து கொஞ்சம் பெருசு, கையடக்கிறது கொஞ்சம் பெருசு. இது அரிசி வந்து களைஞ்சி வடிகட்டுறதுக்கு அந்த ஓட்டை துவாரங்கள் கொடுத்துருக்காங்க கிராஸாகவே. இந்த கொட்டான் அரிசி வடிகட்டுற கொட்டான், அந்த மாவிளக்கு அரிசி ஊற வச்சு வடிகட்டுறது, தண்ணி வர்றதுக்காண்டி வடிகட்டுறது இந்த கொட்டான்களுக்கான வழி இது. அதாவது ஓட்டையெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது வேறு ஒன்றும் கிடையாது. இந்த தண்ணி வடிகட்டுற வடிகட்டுற வர்றதுக்கான வழி இது. இந்த கொட்டான் வந்து அரிசி வடிகட்டுற கொட்டான். அந்த கொட்டான் அந்த காலத்தில் அப்படி தான் பயன்படுத்தி. சின்ன ஒரு கொஞ்சம் வயசாயிருச்சுல, அது லைட்டாக ஒரு சின்ன டேமேஜ் அந்த இடத்துல மட்டும். கொட்டை மற்றபடி நல்லா கண்டிஷனாக இருக்குது. இதெல்லாம் சின்ன கொட்டை தான் சூப்பராக இருக்குது. உள்ள அடுத்தடுத்து எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். அது ரொம்ப ஃபஸ்ட்டு கொட்டான் சிவப்பு கொட்டான், அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச கொட்டான். இந்த மாதிரி கொட்டான் நானும் பார்த்ததில்லை ரொம்ப. இது வந்து ஜல்லிக்கரண்டின்னு சொல்லுவோம். இதே வார்ப்பு கரண்டி, இரும்புலே இது வார்ப்பு, நல்லா கனமாக இருக்கும் அந்த கரண்டி. ஜல்லிக்கரண்டின்னு சொல்லுவோம். ஒரே இது ரிவிட்டு இல்லாத ஒரே கரண்டி இது. ரிவிட்டு இது கிடையாது கரண்டி. இது பாக்கு வெட்டி எல்லாமே மூணு பாக்கு வெட்டி. இது வந்து நம்ம மருந்து இழைக்கிற மாக்கல் இது. பாக்கு வெட்டி அந்த காலத்தில் இதான் யூஸ் பண்ணியிருக்காங்க பாக்கு வெட்டுறதுக்கு. ஜல்லிக்கரண்டி ஏதாவது ஜாயிண்டே இருக்காது, ரிவிட்டு கிடையாது. ஒரே ஜ ஒரே வார்ப்பில் உள்ளது, ஒரே ஒரே கரண்டி இது. அதான் காட்டுறேன் பாருங்கள், ஜல்லிக்கரண்டின்னு சொல்லுவோம். இது ரிவிட்டு இல்லாத கரண்டி, ஒரே வார்ப்பு கரண்டி, வெயிட்டாக இருக்கும் கரண்டி. மூணு கரண்டி செட்டாக வந்தது ஒரே வீட்டில் இருந்து.